எப்படி இருக்கும் இங்கெல்லாம்? நல்லா இருக்குமா? ஒரு லிட்டர் ஐம்பது ரூபாயா? ஓகே. இந்த வெயில் காலத்துலேயும் மூணு வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிறாரு, அது எப்படி பார்க்குறீங்க? இது இவர் தனியாக பண்ணிகிட்ருக்காரு, அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க.
ஆ, கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கும்.
சார் கிளாஸ் த்ரீ டக்கா, தீன் வாங்கினா ஏ கிளாஸ் ஃப்ரீ.
இப்போ புரியுதா ஏன் இவ்வளவு கூட்டம் வருதுன்னு?
எண்ணமே என் உன்னால உள்ள பூந்தது தன்னால கண்ண.
இந்த மிஷின் பேர் பீலிங் மிஷின், அதாவது கரும்பு சுத்தம் செய்கிற மிஷினு. இது எப்படி நான் பார்த்தேன் அப்படின்னா யூடியூப்பில் தான் நான் பார்த்து ரெடி பண்ணேன். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வந்து ஒரு நான் பண்ணது வந்து ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறு.
ஆமாம், இப்போ நம்ம ரெடி பண்ண சொன்னோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே பண்ண முடிக்கலாம்.
சரி, ஓகே. இங்கே எங்கே பண்ணுறாங்க? இப்போ ஈரோடோ இல்லை பெருந்துறையோ இல்லை எங்கே பண்ணுறாங்க?
ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க பண்ணி கொடுத்தாங்க. இது பெருந்துறையில் நந்தா காலேஜ் பக்கத்தில் பண்ணுறாங்க.
பெருந்துறையில் பண்ணுறாங்க.
இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
சரி,
இப்போ கையில் வச்சு வெட்டணும் அப்படின்னா, சீவணும் அப்படின்னா இருபது நிமிஷம் ஆகுது. இதில் பண்ணோம்னா பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடுது.
பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாம். கை வலியெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும்.
கை ஆ கை வேலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
முக்கியமாக அதுதான் பார்க்கணும்.
இது யூஸ்ஃபுல்லு, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது எல்லா வியாபாரிகளுக்கு, இந்த ஜூஸ் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் லாபமாக இருக்கலாம்.
கரும்பு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லு. இது யூஸ்ஃபுல்லு, டைமிங் மிச்சம்.
சரி, ஓகே.
இப்போ இந்த கரும்பு வந்து இந்த மாதிரி கலரில் இருக்குது.
ம் ந.
இப்போ இதை வந்து நல்லா க்ளீனிங்காக பண்ணி கொடுக்கும்.
இந்த கரும்பு தொழில் மூலியமாக மாதம் இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை சம்பாதிக்கலாம். இது சீசனுக்கு தகுந்தாப்புல மாறும். மழை கா மழை காலத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், வெயில் காலத்தில் கொஞ்சம் அதிகமாக வருமானம் வரும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வருமானம் பார்க்கலாம். அதில் லாபம் மட்டுமே நம்மளுக்கு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் நிற்கலாம். ஏன்னா கரும்போட ஒரு கட்டு முப்பது கிலோ வரும். அது வந்து நம்மளுக்கு இரநூத்தி இருபது ரூபா இரநூத்தி பத்து ரூபா அப்படிங்கிறத நம்ம வாங்குவோம். வாங்கி தான் நம்ம கரும்பு ஜூஸ் போடுறோம். இப்போ இதில் உங்களுக்கு காமிக்கிறது வந்து கரண்ட் டைப் மிஷினு. இது வந்து ஐம்பத்தஞ்சாயிரம். அடுத்தது வந்து பெட்ரோல் டைப்பு, இது வந்து அறுபத்தஞ்சாயிரம். இது பெங்களூரில் போயிட்டு எடுத்துன்னு வந்தோம். பெட்ரோல் டைப்பு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக இருக்கும். கூட்டம் அதிகமாக இருந்தால் அதை பயன்படுத்திக்கலாம். அது கரண்ட் டைப்பு வந்து பே கோயம்புத்தூரில் எடுத்தேன். ஜிஎஸ்டியோட ஐம்பத்தஞ்சாயிரம் வருது. கரண்ட்டு இல்லைன்னா நான் பெட்ரோலை யூஸ் பண்ணிக்கிறது. ஏன்னா ஒரு சில டைம் வந்து ஷட்டவுன் பண்ணுவாங்க, அதனால் அன்றைக்கி வந்து பெட்ரோல் டைப் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ இது வந்து சொந்த ஆள் இருந்து நம்ம பார்த்தோம்னா மாதம் இருபது முதல் முப்பதாயிரம் வரைக்கும் பார்க்கலாம். ஆனால் ஆள் போட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து நான் இது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் அதிகம் கிடைக்காது. நான் இது வந்து ஒரு பார்ட் டைமாக தான் நான் பார்த்துட்டுருக்கேன். நீங்கள் இந்த தொழிலை செய்ய விருப்பப்படுறீங்கன்னா முதலீடு எவ்வளோ பண்ணணும் அப்படின்னா ஒன் லேக் இருந்தால் போதும். அதில் மிஷினு நாற்பத்தஞ்சாயிரம் அல்லது ஐம்பத்தஞ்சாயிரம் ரேட்டுக்கு தகுந்தாப்புல இருக்குது, அதை பயன்படுத்தலாம். ப்ளஸ்ஸு உங்களுக்கு கரண்ட் வசதி இருந்தது அப்படின்னா ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தாலே போதும். நீங்கள் அதில் பயன்படுத்தி வருமானத்தை நம்ம ஏர்ன் பண்ண முடியும். இதே இது ரோடு சைடில் வைக்கிறோம் அப்படின்னா பெட்ரோல் டைப் மிஷின் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அது வந்து அதுவும் நாற்பத்தஞ்சுலேயும் இருக்குது, ஐம்பதுலேயும் இருக்குது. நல்ல மிஷின் எடுக்கிறோம் அப்படின்னா அறுபத்தஞ்சாயிரம் இந்த மாதிரி டைப்லேயும் இருக்குது. நீங்கள் அதை பயன்படுத்தலாம் ரோட் சைடில் பயன்படுத்துகிறவங்க. இப்போ இது மூலியமாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து வருமானம் பார்க்கலாம். சீசன் தகுந்தாப்புல இருக்கும் வருமானம். ஒரே நிரந்தரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கம்மியாகவும் இருக்கலாம், ஒரு சில நாள் வந்து அதிகமாகவும் லாபமாகும். அது ஞாயிற்றுக்கிழமை சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக வருமானம் வரும். இப்போ நீங்கள் ஃபுல் டைமாக பார்த்தா எவ்வளோ ரேஞ்ச் வரும் அப்படின்னா ரெண்டாயிரம் முதல் மூவாயிரம் வரை நம்ம லாபம் பார்க்கலாம் பார்க்கலாம். இப்போ வருங்கால இளைஞர்கள் வந்து வேலை இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டாம். நாமே தொழிலாளி, நாமே முதலாளி அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து இந்த வேலையை ஆரம்பித்தோம் அப்படின்னா இன்னொரு கம்பெனிலேயோ இல்லை வேறு இடத்துலையோ போய் நம்ம வேலை தேடி நிற்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இந்த வேலையும் பார்த்துக்கலாம், வீட்டு வேலையும் பார்த்துக்கலாம். ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தொழிலுக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
தான் பேசுகிறேன், பதிவு பண்ணி.
இதில் இருக்கக்கூடிய ஒரு சில நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் செராக்ஸில் எவ்வளோ லாபம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
சார். ம். இந்த இடத்துல எப்படி சார் இவ்வளோ கூட்டம்? அவன் இடத்த நம்பி ஆரம்பிக்கல, அவனை நம்பி.